வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி கற்பனை பண்ணி பாருங்கள். அடையாளம் தெரியாத ஒரு நபர் உங்களை அப்ரோச் பண்ணி அவர்கிட்ட இருக்கிற ஆயுதத்தை காட்டி உங்ககிட்ட இருக்கிற பொருட்களை கேட்குறாரு. இப்பொழுது உங்களுக்கும் உங்களோட உடைமைக்கும் ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நீங்கள் அங்கேருந்து எப்படியாவது தப்பிச்சு போய் ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுவீங்களா, இல்லை அந்த இடத்துல அவரை எதிர்த்து உங்களுடைய தற்காப்பை நீங்கள் பயன்படுத்துவீங்களா? அப்படி தற்காப்பை நீங்கள் பயன்படுத்துகிறதா இருக்கும் பொழுது சட்டம் உங்களுக்கு அதற்கான இடத்த வழங்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வழங்குது. இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம Private defence அப்படின்னா என்ன அப்படின்னு பார்ப்போம். பொதுவாகவே சட்டம் நம்மளையும் நம்மளுடைய உடைமைகளையும் அதே மாதிரி மற்றொரு நபர்களையும் அவங்களோட உடைமைகளையும் பாதுகாத்துக்கிறதுக்கு ஒரு அளவான ஒரு ஃபோர்ஸை பயன்படுத்துறதுக்கு சட்டம் நமக்கு அனுமதி அளிக்குது. அப்படி ஒரு ரீசனபிள் ஃபோர்ஸ் யூஸ் பண்ணும் பொழுது அது சட்டத்திற்கு புறம்பானது அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போது law of torts இருக்க ஜென்ரல் டிஃபென்ஸுக்கு கீழே ரொம்ப ஒரு முக்கியமான டிஃபென்ஸான private defence அப்படிங்கிறது நமக்கு நம்ம உயிரையும் உடைமைகளையும் பாதுகாத்துக்கிறதுக்கான ஒரு அங்கீகாரத்தை அளிக்குது அப்படின்னு பார்த்தோம். அடுத்து இதோட முக்கியமான எசென்சியல் எலமெண்ட்ஸ் என்னெல்லாம் அப்படின்னு பார்ப்போம். முதல் எலமெண்ட்ஸ் என்ன அப்படின்னா உடனடி ஆபத்தானது இருக்கணும். அதாவது ஒருத்தர் உங்களை அப்ரோச் பண்ணி உங்களை தாக்க முயலும் பொழுது அல்லது உங்களோட உயிருக்கு ஆபத்து அப்படின்னு நீங்கள் உணர்ற அந்த சமயத்தில் தான் நீங்கள் அந்த டிஃபென்ஸை பயன்படுத்த முடியும். அந்த நபர் அப்படி செஞ்சுட்டு அந்த இடத்துலேருந்து விலகி போயிட்டார் அப்படின்னா அந்த நிமிஷமே அந்த டிஃபென்ஸை நீங்கள் செயல்படுத்த முடியாமல் போயிடும். அவரை நீங்கள் பின்தொடர்ந்து சென்று அவரை தாக்க முயல்றது அப்படிங்கிறது ப்ரைவேட் டிஃபென்ஸில் வராது. ரெண்டாவது என்னென்னா சரியான அளவிலான வன்முறையை மட்டும்தான் நம்ம பயன்படுத்தணும். அதாவது ஒருத்தர் உங்ககிட்ட ஒரு கத்தியை காமிச்சு மிரட்டி உங்களிடம் ஏதாவது ஒரு பொருளை பறிக்க ட்ரை பண்ணும் பொழுது அல்லது உங்கள் உயிருக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்த முயற்சிக்கும் பொழுது நீங்கள் அவர்கிட்ட ஒரு கன்னை வச்சு உங்களுக்கான டிஃபென்ஸாக நீங்கள் யூஸ் பண்ண முடியாது. அல்லது அவர் ஒரு கையால் உங்களை அடிக்கிற மாதிரி ஒரு செய்கை கொடுத்துட்டு உங்களை அச்சுறுத்தும் பொழுது அவரை நீங்கள் ஒரு கத்தியை வச்சு டிஃபென்ஸ் எடுக்க முடியாது. இங்கே அந்த வன்முறை அளவு எந்த அளவு இருக்கோ அதே அளவு தான் நீங்கள் திரும்பவும் அதற்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்த முடியும். மூணாவதாக இருக்க ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த ஆபத்தானது முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு ப்ரைவேட் டிஃபென்ஸை பயன்படுத்துறதுக்கு எந்த ஒரு ரைட்ஸுமே கிடையாது. அதாவது அந்த நபர் இவ்வாறு செஞ்சுட்டு உங்கள்கிட்டேருந்து விலகி போயிட்டாரு, இல்லை அவர் சும்மா வந்து உங்களை மிரட்டிட்டு அப்படியே அந்த இடத்துலேருந்து போகிறாரு அப்படிங்கும் பொழுது நீங்கள் அவர் பின்தொடர்ந்து சென்று அவரை தாக்க முயல்றது அந்த மாதிரி செயலில் வந்து ஈடுபடக்கூடாது. இப்போது அடுத்ததான் நம்ம இதில் இருக்க முக்கியமான கேசஸ்லாம் என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டாக நம்ம வேர்டு விசஸ் ஹால்புருக் அப்படிங்கிற ஒரு முக்கியமான கேஸ்லாம் பார்ப்போம். இதில் டிஃபெண்டன்ட் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா, அவரோட தோட்டத்தில் ஸ்ப்ரிங் கன் செட் பண்ணியிருப்பார். அத்துமீறி ஏதாவது விலங்கோ பறவைகளோ அல்லது மனிதர்களோ வரும் பொழுது அது ஆட்டோமேட்டிக்காக ட்ரிக்கர் ஆகி ஷூட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போது பிளைண்டிஃப் என்ன பண்ணியிருப்பாருன்னா, அவரோட ஒரு பறவை ஒன்று அந்த அவரோட இடத்துக்குள்ளே போயிடும், டிஃபெண்டோட இடத்துக்குள்ளே. அதை ஃபாலோ பண்ணி போகும் பொழுது அந்த கன் ட்ரிக்கர் ஆகி பிளைண்டிஃபுக்கு காயம் ஏற்பட்டுரும். பிளைண்டிஃப் வந்து டிஃபெண்டன்ட் மேலே வந்து வழக்கு தொடர்ந்துருப்பார். இதில் கோர்ட் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, அந்த ப்ரைவேட் டிஃபென்ஸ் ஆனது ஒரு லிமிட்டோடு தான் இருக்கணும். நீங்கள் எக்ஸ்ட்ரீமாக கன்று வச்சு ஷூட் பண்ணுற அளவுக்கு ரொம்ப எக்ஸ்ட்ரீமாலாம் அதை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு இந்த கேஸில் சொல்லியிருப்பாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற கேஸ் வந்து கோலின் விசஸ் வில்காக் 1984. இந்த கேஸோட ஃபேக்ட் என்ன அப்படின்னா, ஒரு போலீஸ் ஆஃபீஸர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஒரு பெண்ணுக்கிட்ட அவரோட அதிகாரத்தை மீறி அந்த பொண்ணை வந்து கைது பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவார். அப்போது அவங்க கொஞ்சம் ஒரு சின்ன ஃபோர்ஸை பயன்படுத்தியிருப்பாங்க. இதில் கோர்ட் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, உங்களோட அதிகாரத்தை மீறி நீங்கள் செயல்படும் போது ப்ரைவேட் டிஃபென்ஸை வந்து யூஸ் பண்ணது சரிதான் அப்படின்ட்டு இந்த கேஸில் சொல்லியிருப்பாங்க. மூணாவதாக ஒரு கேஸில் என்ன அப்படின்னா, கூக் விசஸ் பிஎல். இந்த கேஸில் 1910 நடந்த இந்த கேஸில் ஒரு விவசாயி என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவரோட தோட்டத்தில் திருட முயன்ற ஒரு நபரை பயங்கரமாக அவரோட ஆயுதத்தை வச்சு தாக்கியிருப்பார். இதுலேயும் கோர்ட் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, ப்ரைவேட் டிஃபென்ஸ் ஆனது இந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் ஹார்மாக யூஸ் பண்ணக்கூடாது, ஒரு லிமிட்டோடு தான் இருக்கணும். அவர் திருடுனார் அப்படிங்கும் பொழுது நீங்கள் ஆயுதத்தால் அவர் மிக கடுமையாக தாக்குறது அப்படிங்கிறது ப்ரைவேட் டிஃபென்ஸ் வராது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
ப்ரைவேட் டிஃபென்ஸை நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு சட்டம் நமக்கு அனுமதி அளித்தாலும் ஒரு சில லிமிட்டேஷன் வந்து ப்ரைவேட் டிஃபென்ஸில் இருக்குது. அதெல்லாம் என்னென்ன அப்படின்ட்டு ஒன் பை ஒன்னாக நம்ம பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு லிமிட்டேஷன் என்ன அப்படின்னா, அந்த காயத்திற்கும் பாதுகாப்புக்கும் இடையில ஓரளவுக்கான ஒத்த வன்முறையே இருக்கணும். அதாவது ஒருத்தர் உங்களை கையால் அடிக்கிறாரு அப்படின்னா திரும்ப நீங்கள் கையால் தான் தாக்க முயலணும். அந்த வன்முறையானது ஒரே அளவில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவதாக நம்ம பார்க்க போகிறது வந்து, முதன் முதலாக யார் வந்து தாக்குதலை தூண்டுறாரோ அவருக்கு அந்த டிஃபென்ஸ் கிடையாது. அதாவது ஒரு நபர் உங்களை அப்ரோச் பண்ணி உங்களை அடிக்க முயல்றாரு அப்படிங்கும் பொழுது நீங்கள் திரும்ப அவரை தாக்குறீங்க அப்படிங்கும் பொழுது திரும்பவும் அவர் இல்லை நான் என்னை பாதுகாத்தா திரும்ப நான் அவரை அடித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட உங்கள் மேலே அவர் வந்து எந்த ஒரு ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட்டோ இல்லை அவரை பாதுகாத்துக்கிற திரும்ப உங்களை அடித்ததா எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டோ நீதிமன்றம் வந்து ஏற்றுக்காது. மூணாவது, அந்த ஆபத்தானது உடனடியாக இருக்கணும். அதாவது இப்போ நடந்த சம்பவத்துக்கு நீங்கள் ரிவெஞ்ச் எடுக்கிற மாதிரி ரொம்ப நாள் கழித்து அந்த நபரை நீங்கள் வந்து தாக்குறது வந்து எந்த வகையிலையும் ப்ரைவேட் டிஃபென்ஸாக இருக்காது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த வீடியோவில் நம்ம ப்ரைவேட் டிஃபென்ஸ்னால் என்ன, அதோட எசென்சியல் எலமெண்ட்ஸ் என்ன, அது மட்டும் இல்லாமல் முக்கியமான கேஸ் லாஸ்லாம் பார்த்துருக்கோம். இதே போல் பல வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோஸ்லாம் வாட்ச் பண்ணிட்டு நம்ம சேனலை Subscribe பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்கள். இது போல் இன்னும் பல வீடியோஸ்கள் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. Thank you for வாட்சிங்.